விழிப்புணர்வு குழு யூடியூப் நேயர்களுக்கு ஆண்டவரும் ரட்சகருமாக இயேசுவின் நாமத்தால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள்ல கூட நம்ம ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து நம்ம வேதத்துல பார்க்க போறோம். அதாவது வாழ்க்கையில நம்ம வாழ்றதுக்கு தேவையான காரியத்தை செய்ய நம்ம என்ன பண்ண போறோம்ன்றத நம்ம சொல்ல போறேன். வேதம் நமக்கு ஒரு வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒண்ணுல, ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்துல இருக்கு. அதாவது நம்ம நல்லா வாழ்றதும் கெட்டா வாழ்றதும் கெட்டதா இருக்கிறதும் நம்ம பேசுறது தாங்க இருக்கு. வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள், போராட்டம் எல்லா மனுஷனுக்கும் இருக்கு, எல்லாருக்கும் உபத்திரவம் இருக்கு, கஷ்டம் இருக்கு. ஆனா அந்த நேரத்துல நம்ம என்ன சொல்றோன்றதையும் என்ன பேசுறோன்றது தான் இன்னைக்கு குறிச்சு நம்ம பேச போறோம். யாக்கோபு எழுதின நிருபத்துல மூணாம் அதிகாரம் சொல்லுது, ஒரு ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன்னா ஒரு அடி கூட அடிச்சிருக்கலாமே, நீ எனக்கு பேசின வார்த்தை என்ன தாங்க முடியலையே சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சின்ன அவ்வளவு பெரிய கப்பலுக்கு ஒரு நங்கூரம், அந்த சுக்கான் தான் ஒரு அந்த கப்பலே நிறுத்துது. ஒரு பெரிய சின்ன நெருப்பு ஒரு காட்டையே அழிச்சிருது. அந்த மாதிரி நம்ம பேசுற வார்த்தை ஒரு மனுஷன் அழிச்சிரும், ஒரு சூழ்நிலை அழிச்சிரும். இதை ஏன் உங்க மத்தியில பேசணும்னு நினைக்கிறேன்னா, அதே யாக்கோபுல சொல்லுது, மிருகத்தை கூட அடைக்கலாமா, சிங்கத்தை கூட அடைக்கலாமா, பாம்பை கூட அடைக்கலாமா, ஓவரா வாய் பேசுறவங்க அடக்கவே முடியாதுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஏன் இப்படி வேதத்தை பற்றி சொல்லுதுன்னா, இன்னைக்கு நம்ம பேசுற காரணம் தான். திருக்குறளை கூட ஒண்ணு சொல்லுவாங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாது, நாவினால் சுட்டவடா. அதாவது நெருப்புல சுட்டா கூட ஆறிடுமா, ஒரு மனுஷனை பார்த்து நம்ம பேசின பேச்சு ஆறவே ஆறாதான். இந்த மனுஷனுடைய சரீரத்துல ரொம்பவும் அபாயகரமான, ரொம்ப கேர்ஃபுல்லா ஆண்டு பண்ணக்கூடிய ஒரு உறுப்பு எதுனா வாய் தாங்க. நம்ம பேசுறதுதான். இதை ஏன் நான் உங்களோட பேச நான் வாஞ்சிக்கிறேன்னா, இந்த வாயில தான் நம்ம ஆண்டவரை துதிக்கிறோம், இந்த வாயில தான் கர்த்தரை நம்ம வந்து இந்த நாட்கள தான் ஆண்டவரை பத்தி பேசுறோம், துதிக்கிறோம். ஆனா இதே வாயில தான் நம்ம கெட்ட வார்த்தைகளை பேசுறோம், மத்தவங்களை பத்தி கெட்டதா தியானிக்கிறோம், மத்தவங்களை மத்தவங்க கெட்டதா மத்தவங்க புறம் கூறுறோம். இந்த வாயை குறிச்சு தான் நம்ம பேசுறோம், நாக்கை குறிச்சு இதை குறிச்சு தான் பேச போறோம். சரி, ஏன் இந்த நீ இப்படி பேசுற, ஏன் என்ன பேசணும், இந்த வாயில வச்சு என்ன பேசணும், எதுக்கு சொன்ன வசனம் சொல்லு. ஒண்ணு பேதுருல நம்மள ஆண்டவர் எதுக்கு அழைச்சாருன்னா, ஆசீர்வாதத்தை சொல்றதுக்கு தான் அழைச்சார் தவிர நம்ம சபிக்கிறதுக்கு இல்லையா. நம்ம வாயால நாலு பேரை ஆசீர்வதிக்க தான் ஆண்டவர் அழைச்சார் தவிர நம்மளை சபிக்க ஆண்டவர் அழைக்கல. ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். லூக்கா என்ற சுவிசேஷத்துல ஏழாம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு நாட்டுல ஒரு நூற்றுக்கு அதிபதின்ற ஒரு பெரிய ராஜா இருக்கான். அவனு வேலைக்காரன் வியாதியால மரணப்படுக்கையில இருக்கான். அந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து அங்க வராரு. அப்போ அந்த அந்த பெரிய பணக்காரன் சொல்றான், தன்னுடைய ஆளுகளை அனுப்பிச்சு இயேசுவை கூட்டின்னு வர சொல்லு, என் வேலைக்காரன் ரொம்ப வியாதியா இருக்கான்னு. ஏன்னா அவன் வேலைக்காரனை ரொம்ப நேசிச்சான்.
எல்லாரும் இயேசு கிட்ட போய் சொல்றாங்க. ஏன்னா அவன் நல்லவன் சொல்லுது, நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கான்னு சொல்லுது, ஜபாலயத்தை கட்டி கொடுத்துருக்கான்னு சொல்லு. ஏசப்பாட்ட போய், ஐயா வாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் கூப்பிடுறாரு, அவர் பணக்காரரு, அவர் வந்து வேலைக்காரர் உடம்பு சரியில்லை சொல்லி கூப்பிடுறாரு. பாதி வழியில வரும்போது அந்த வேலைக்காரன், அந்த வேலைக்காரனுடைய ராஜா என்ன சொல்றாரு, என் என் வீட்டு இயேசு கிட்ட போய் சொல்லு, என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் தகுதியானவன் இல்ல, நீங்க ஒரு வார்த்தை சொன்னா மாத்திரம் போதும், என் வேலைக்காரன் சுத்தமாவான். ஏன்னா நான் பணக்காரன் தான், நான் செல்வம் படைச்சவன் தான், நான் போக சொன்னா போறதுக்கு ஆள் இருக்குது, வா சொன்னா வர்றதுக்கு ஆள் இருக்கு. இருந்தாலும் என் என் வீட்டுக்கு வரப்போறவர் அவர் வாழ்க்கையை மாற்றுவர், உலகத்தை மாற்ற வந்த, உலகத்தை ரட்சிக்க வந்த, உலகத்தின் பாவத்தை தீர்க்க வந்த இயேசு அவர் என் வீட்டுக்கு வர தகுதி இல்ல, ஒரு வார்த்தை சொன்னா போதும்னு சொன்னதை பார்த்து ஆண்டவர் ஆச்சரியப்பட்டாராம். ஒரு மனுஷனை பார்த்து கடவுள் ஆச்சரியப்படுறாராம். ஏன்னா சொல்றான், ஏசப்பா ஒரு வார்த்தை சொன்னா என் வியாதி என் வீட்டுக்கு வர தேவையில்ல, அவர் ஒரு வார்த்தை சொன்னா என் வாய என் வியாதி என் வேலைக்காரனுடைய வியாதி மாறணும். அதே போலதான் ஆண்டவர் பார்த்து அந்த ஜனங்களை பார்த்து சொல்றாரு, என் கூட சுத்துறவன் கூட இவ்வளவு விசுவாசம் இல்லப்பா, அவன் யாரோ ஒரு ராஜா, அவன் என்ன நம்புறான்னு. இன்னைக்கு உன் சூழ்நிலை எதா இருந்தாலும் சரி, உன் பிரச்சனை எதா இருந்தாலும் சரி, ஆண்டவரை பார்த்து நீ விசுவாசமா பேசு. கஷ்டம்தான், பிரச்சனை தான், போராட்டம் தான், வியாதி தான், நிந்தை தான், அவமானம் தான், உன்னை சுத்தி நெருக்கம் தான். இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நீ எல்லாத்தையும் என்னால மாத்த முடியும், என்ன நீ விசுவாசி. ஆண்டவரை நீ கிறிஸ்தவ வாழ்க்கைய நம்ம விசுவாசம் தான் இருக்கு. ஆண்டவர் எல்லாமே செஞ்சிருவாரு. ஆண்டவர் எல்லாமே பார்த்தோன்னு நீ விசுவாசமாய் உன் வாயில வாயிலிருந்து நல்ல வார்த்தைகளை பேசும்போது ஆண்டவர் எப்படி அந்த வியாதியஸ்தனை குணமாக்குனாரோ, விடுதலை இருக்கிறோம். இன்னைக்கு உன் சூழ்நிலை பெருசா இருக்கலாம், இதை கேட்டுக்கொண்ட நீ உன் வாழ்க்கையில பெரிய கஷ்டத்தோட இருக்கலாம். ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து கொடுப்பாரு. ஆண்டவருடைய வார்த்தை நீ பேசும்போது ஆண்டவர் உன் வாழ்க்கையில ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். இந்த தேவ செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா அநேக சகோதர சகோதரிகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன் ஷேர் பண்ண சொல்றேன்னா, நீங்க பெற்ற நன்மை அவங்கள பெற்றுக்கொள்ளணும். எங்க உங்களுக்கு எல்லா கமெண்ட்ஸையும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. விசேஷமாக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றேன்னா, நோட்டிபிகேஷன்ல மெசேஜ் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம நாவுல ஆண்டவரை பத்தி பேசுங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.